திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பேச்சாளர்களில் ஒருவரான மதுரை பாலா அண்ணாமலையும் தானும் ஒரே ஆண்டு தேர்வு எழுதியதாகவும் அண்ணாமலையை விட தான் அதிகமான மதிப்பெண் எடுத்தும் அண்ணாமலைக்கு சர்வீஸ் கிடைக்க காரணம் ஆர் எஸ் தான் என்று ஆதாரங்களை வெளியிட்டுள்ளார் இன்னும் சொல்ல போனா அண்ணாமலையோட நாற்பத்தி ரெண்டு மார்க் கூட தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது மார்க் மெயின்ஸ்ல சரியா அண்ணாமலையோட மெயின்ஸ் மார்க் பாத்துக்கோங்க தொள்ளாயிரத்தி இருபத்தேழு சரிங்களா என்னைய விட அண்ணாமலை வந்து நாற்பத்தி ரெண்டு மார்க் கம்மி இன்னும் சொல்லணும்னா பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன்ல ரெண்டு பேப்பர் சேர்த்து நான் வாங்கின மார்க் முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு அந்த வருஷம் டாப்பர் கூட பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த மார்க் வாங்கல நான் தான் அன்னைக்கு டாப் மார்க் வாங்கியிருக்கேன் சரியா அதனால இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு ஏன் சர்வீஸ் கிடைக்கல அப்படின்னா இன்டர்வியூல எனக்கு நூத்தி பத்து மார்க் தான் பூரே லால் அப்படிங்கிற ஒருத்தரோட தான் நான் அட்டன் பண்ணேன் அங்க எனக்கு கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே நான் திராவிடம் கேள்விகள் தான் கேட்கப்பட்டது நான் சமரசமே ஆகலை எனக்கு என்ன உணவு இருந்துச்சோ தான் நான் வெளிப்படுத்தினேன் அதனால எனக்கு இன்டர்வியூல நூத்தி பத்து மார்க் தான் போட்டான் அண்ணாமலைக்கு இன்டர்வியூல இருநூத்தி நாற்பது மார்க் அதனாலதான் அண்ணாமலைக்கு வந்து சர்வீஸ் கிடைச்சிச்சு அண்ணாமலைக்கு இந்த இருநூத்தி நாற்பது மார்க் கிடைக்க காரணம் வந்து சங்கல் சரி மா ஆர்எஸ்எஸ் நடத்துற அந்த சங்கலுக்கு போய் அண்ணாமலை கோச்சிங் எடுத்துக்கிட்டதனால அந்த மார்க் அதே சங்கல்பே என்னையும் அப்ரோச் பண்ணாங்க அப்ரோச் பண்ணவர் ஓபி கோலி சரியா அதாவது நரேந்திர மோடி பிரதமரானதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ல இருந்து குஜராத்தோட గవర్னரா இருந்தார் அந்த ஓபி கோலி பேசும்போது என்ன சொன்னாருன்னா இந்த மாதிரி உங்களுடைய ஹாபி இன்ட்ரஸ்ட் எல்லாம் என்ன அப்படின்னு கேட்டேன் நான் வந்து திராவிடம் சமூக நீதி தமிழ் உணர்வு இந்தி தீர்ப்புக்கு எதிர்ப்பா இது எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன் அப்ப அவரே அதை வந்து ரசிக்கவே இல்லை அப்படியே வந்தாச்சு இந்த இன்டர்வியூ மார்க்ல தான் அண்ணாமலை வந்து இன்னைக்கு ஐபிஎஸ் வந்து நம்ம சீன போட்டுட்டு இருக்கிறாருல அண்ணாமலை இந்த இருபதாயிரம் புத்தகம் படித்தேன் காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தமிழ்நாட்டு முதல்வராக இருந்தாரு அப்படின்லாம் கட்டி காதை விட்டுட்டு இருக்கிறாரு பாருங்க இதை பார்த்தாவே தெரியும் அண்ணாமலையோட அறிவு என்ன அப்படின்னு நான் ஏன் இப்போ வரைக்கும் அண்ணாமலை எதிர்க்கிறேன் அப்படின்னா அண்ணாமலை ஆர்எஸ்எஸோட அடியாளி